ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சாரோட நேம் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நயன்தாரா அவர்கள் அண்ட் தனுஷ் அவர்கள் இடையேயான ஒரு ப்ராப்ளம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் இவருன்னு இல்லை, நிறைய நடிகர்கள் இப்போ ப்ராப்ளத்தில் சிக்கியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இஷ்யூ வரும்போதும் அதில் ஏதாவது ஒரு நடிகர்கள் இருக்காங்க. பட் நம்ம தல அஜித் சார் மட்டும் எந்த இஷ்யூவிலும் மாட்டாம அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுதான் நேற்று ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டிங்கு. அண்ட் இதில் மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, movie reviewer and YouTuber BlueSattaiMaran அவர்கள் நம்ம அஜித் சார் பற்றி நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதை பார்த்ததும் நிறைய பேருக்கு ஷாக்கிங் தான். என்ன இவர் தான் இந்த போஸ்ட்டை போட்டாரா, இல்லை இவர் அக்கௌண்ட்டை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. ஏன்னா இவர் ரீசெண்ட் டேஸ்ல நம்ம தல அஜித் சார் பத்தி ட்ரோல் தான் நிறைய பண்ணியிருக்காரு. பட் துணிவு படம் மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு கண்டென்ட் வைஸ்ல பயங்கரமா புகழ்ந்து தள்ளினாரு. அண்ட் இப்போ நேத்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, shooting, bike tour, car race and தான் உண்டு தன் வேலை உண்டு, எந்த பஞ்சாயத்துக்கும் போகாம நிம்மதியா வாழும் ஒரே ஸ்டார் அஜித் சார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அண்ட் அஜித் சார் போட்டோவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய பேர் இதை தான் சொல்றாங்க, குடும்பம், நடிப்பு, ரேஸ் அப்படின்னு தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு ஒரு நிம்மதியா வாழும் பெரிய ஹீரோ அஜித் மட்டும்தான். எந்த ஒரு வீண் வம்புக்கும் போகாம அவர் லைஃபையும் பாத்துக்கிறாரு அண்ட் அவரோட ஃபேமிலியும் பாத்துக்கிறாங்க. அண்ட் அவரோட ரசிகர்களையும் அவரை மாதிரி ஃபாலோ பண்ணவும் சொல்லியிருக்காரு. அண்ட் அஜித் சார் ஆல்ரெடி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. என்ன தலை அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு எப்படியும் கூப்பிட வேணாம், அஜித் அண்ட் ஏகே அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இப்ப அவரை மாதிரியே கமல்ஹாசன் அவர்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. என்ன உலகநாயகன் அப்படின்லாம் கூப்பிட வேணாம், என்ன கமல்ஹாசன் அப்படி இல்லைன்னா கேஹெச் அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரியும் எந்த ஒரு புனைப்பெயரும் வேணாம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. அண்ட் இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அஜித் சார் தான் மெயின் ரீசன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு அவர் லைஃபை பர்ஃபெக்டா பார்த்துட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.